நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRBக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு பாடத்திற்குமே பயிற்சிகள், தேர்வுகள், Question Bank, ஸோ இதனை குறித்த தகவல்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எதிர்நோக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா General Knowledge. ஸோ நேற்று வந்து சைக்காலஜிக்கு நீங்க எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இந்த சைக்காலஜிக்கான டாபிக் என்ன, அதற்கு நம்ம என்ன ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், அதற்கான கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், ஸோ அதற்கான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், எப்படிலாம் நம்ம படிச்சு கொண்டு வரணும், ஸோ எல்லாமே நேற்று உங்களுக்கு A to Z சைக்காலஜிக்கு கொடுத்தாச்சு. இன்று GK general knowledge. So இந்த ஜிகேயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இந்த 10 கொஸ்டினும் நம்ம முழுமையாக எப்படி ஆன்சர் பண்றது, இந்த 10 கொஸ்டினுக்கான சிலபஸ் என்ன, எதை எதை நம்ம படிக்கணும், அதற்கு நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஜிகே சொல்லி எடுத்துக்கும் போது முதல்ல Indian history. So Indian history எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு history of Tamil Nadu Vedic period 1526ல இருந்து 1947 வரைக்கும் இந்திய வரலாறு, சரிங்களா? அதே மாதிரி மாடர்ன் இந்தியா, அது வந்து மாடர்ன் இந்தியா. அப்ப history of Tamil Nadu, sorry India, இந்திய வரலாறு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வேதிக் பீரியடு, இது ரெண்டு வேத காலம், இது ரெண்டு தான் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் சொல்லக்கூடிய பகுதி தான், சரிங்களா? அரேபியர்களின் வருகை, டெல்லி சுல்தான்கள், ஸோ பாமினி, விஜயநகரம், ஸோ அதுல இருந்து சுதந்திர இந்தியா வரைக்கும், சரிங்களா? 1947 வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள். இதுதான் ஹிஸ்டரியில நீங்க பார்க்கணும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ யூனிட் 1 ஹிஸ்டரிக்கான சிலபஸ். யூனிட் 2 பாத்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன், சரிங்களா? இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய அரசியல் அமைப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக். இங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த டாபிக்கை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கம், இந்திய அரசியல் அமைப்பு எப்படி உருவாக்குனாங்க, ஏன்னா எல்லா பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எழுதக்கூடியதுங்கும் போது பேசிக் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு இதுல எதிர்பார்க்கலாம். ரொம்ப இன்டெப்தா இதுல கேட்க போறது கிடையாது. இந்திய அரசியல் அமைப்பினுடைய உருவாக்கம், அதே மாதிரி மத்திய அரசினுடைய செயல்பாடு, மத்திய அரசு, அதே மாதிரி மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, அதே மாதிரி சட்டத்துறை, சட்டமன்றம், சாரி சட்டத்துறை, நீதித்துறைன்னு சொல்லுவோம் இல்லையா, நீதித்துறை, சட்டத்துறை. ஸோ இது மெயினாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள். ஸோ இந்த டாபிக் மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இருக்கக்கூடியது இந்திய அரசியல் அமைப்புல நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்திய வரலாறு, அதுக்கடுத்து இந்திய அரசியல் அமைப்பு. ஸோ மூன்றாவதாக இருக்கக்கூடிய பகுதி ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு. சரிங்களா? தமிழ்நாட்டின் வரலாறு மூன்றாவது யூனிட்டாக இருக்கக்கூடியது தமிழ்நாட்டின் வரலாறு. ஸோ தமிழ்நாடுன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது சங்க காலம். இந்த சங்க காலத்தை ஆட்சி செய்த சேரர், சோழர், பாண்டியர்கள். சரிங்களா? சோ அவர்களுடைய நிர்வாகம், அரசியல், சமூக பொருளாதாரம், இதுதான் சங்க காலம். சங்க காலத்தில் இருக்கக்கூடிய சேர, சோழ, பாண்டியர்கள். சரிங்களா? அதுக்கடுத்து சங்க இலக்கியங்கள், சரி, அவங்களுடைய தொல்பொருள் கலைகள். அதுக்கடுத்து மெயினாக இருக்கக்கூடியது ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு நேச்சுரல், தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்புகள். சரிங்க, தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்புகள் சொல்லும்போது இது 10th என்ன செய்றாங்க, சோசியல்ல வந்து ஜியாகிரபில இருக்கக்கூடிய லெசனை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அப்ப வந்து நம்ம என்ன செய்யறோம், ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு, அதே மாதிரி வந்து என்ன செய்யறோம், சங்க காலங்கள், அந்த காலத்தில் இருக்கக்கூடிய சேர, சோழ, பாண்டியர்கள். ஸோ இவர்களுடைய பொருளாதாரம், அரசியல், சமூகம், சரிங்களா, அது கலை, இலக்கியம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மூன்றாவது யூனிட்டா இருக்கக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து நதிகள், அதே மாதிரி எல்லை பகுதிகள், இது மெயின். அதுக்கடுத்து வந்து என்ன செய்யறோம், unit 4 book and authors, கண்டுபிடிப்புகளும் நூல் ஆசிரியர்கள். அதே மாதிரி நம்மளுக்கு விளையாட்டு பகுதி, சரிங்களா, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், அதாவது இந்திய அளவில் இருக்கக்கூடிய தகவல்கள் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து அப்ரிவேஷன், எவரிடே சயின்ஸ், அடுத்து சயின்ஸ்ல இருக்கக்கூடிய பகுதி, சயின்ஸ்ல இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள். இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய 10 மார்க்குக்கான ஜிகேக்கான சிலபஸ். ஸோ 10க்கு 10 நம்ம எப்படி கிரியேட் பண்றது, கரண்ட் அஃபேர்ஸ் அப்போதைக்கு நம்ம படிக்க வேண்டியதா இருக்கும். ஸோ எவரிடே சயின்ஸ், எவரிடே சயின்ஸ்னா ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படக்கூடிய அறிவியல் முறை. அறிவியல்ங்கும் போது உங்களுக்கு அறிவியல்ல என்னென்ன முறைகள், என்னென்ன பொருள் பயன்படுது, ஒளியியல். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை, வெப்பம். ஸோ இதே மாதிரி இருக்கக்கூடிய டாபிக் ஃபுல்லாமே உங்களுக்கு எவ்ரிடே சயின்ஸ்ல வரக்கூடியது. அப்ரிவேஷன் இது இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. 1 or 2 question எதிர்பார்க்கலாம். ஸோ இது போக உங்களுக்கு சோசியல்ல இருக்கக்கூடிய டாபிக் தான் இம்பார்ட்டன்ஸ். கிட்டத்தட்ட 8 யூனிட் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 8 யூனிட்டையும் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ற பட்சத்துல ஜிகேல கொஸ்டின் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. இதுதான் உங்களுக்கான சிலபஸாக இருக்கக்கூடியது. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த ஜிகேக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல்லா ஜென்ரல் நாலேஜில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த 8 யூனிட் இதை ஃபுல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இந்த மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 334 பக்கங்களை உடையது. சரிங்களா? ஸோ இது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லேயே இதற்கான சாம்பிள் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் புக்கோட பிடிஎஃப் நம்ம கொடுத்துருப்போம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வழிமுறைகள் ஆன்லைன்லேயே நீங்க வாங்கிக்கிறக்கூடிய அளவிற்கான ப்ராசஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். டோட்டலா 334 பக்கங்கள். ஸோ இந்த 334 பக்கங்களை நீங்க பயன்படுத்தினாலே போதும். ஜிகேக்கு வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களுமே இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுட்டோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஜிகேல நீங்க வேற எதையுமே பார்க்க வேண்டாம். இதை அப்படியே நீங்க நோட்ஸ் எடுத்து இந்த நோட்ஸை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணாலே போதும். ஸோ நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த ஜிகேக்கு 334 பக்கங்களை உடைய இந்த புத்தகமானது கொரியர் மூலம் நம்ம என்ன செய்றோம், அனுப்புறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதற்கான கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபாய் உங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பே அக்கௌண்ட் மூலம் இங்க இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்க என்ன செய்யலாம், ஜிபே, ஃபோன்பே ரெண்டுமே இந்த நம்பர் தான் பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கே வாட்ஸ்அப்ல உங்களுடைய அட்ரஸை கொடுக்குற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த அட்ரஸை கொரியர் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது சுபிக்குழு அலுவலகத்துல நேரடியாக வந்தும் நீங்க என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்கள் கருத்துக்கு இணைந்து கொள்ளலாம். ஸோ இது ஜிகேக்கு. அதே மாதிரி சைக்காலஜிக்கு ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டோம். அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதற்கான வீடியோ நாளைக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்கும் அடுத்து என்ன பண்றோங்கிற ப்ராசஸும் நம்ம கொடுத்து பயிற்சி தேர்வுகளை ஆரம்பிக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.